இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கேஎல்டிஆர் கெஸிங் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கேஎல்டிஆர் கெஸிங் கொடுத்துருந்தோம். அதுக்கான ரிசல்ட்டையும் வின்னிங்கையும் பார்த்துடலாம். ஒரு மணி டியர் கேமில் நைன் எயிட் ஃபோர்னு ரிசல்ட் வந்துருந்து. நைன் எயிட் ஃபோருக்கு நம்ம ஆல் போர்டில் nine four double number pass ஆகிருக்கு. ஏ போர்டு நைனும் சி போர்டு ஃபோரும் பாஸ் ஆகிருக்குது. இதை ஃபாலோ பண்ணி ஆல் போர்டு ஃபாலோ பண்ணி வெற்றி பெற்றவங்களுக்கு வாழ்த்துக்கள். அதுக்கப்புறம் வந்து இன்னொரு ஐடியா இருக்குது, இந்த ஆல் போர்டை கம்மியான ரேட்டில் எப்படி ஃபாலோ பண்ணுறதுன்னு வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள், சொல்லி தரேன். அந்த மா மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு நீங்கள் ஆல் போர்டில் நாலு நம்பரை பிடிக்கிறது வரைக்கும் ஏசிபிசியில் இந்த நம்பரை பிரித்து பிடிக்கிறது அப்படின்னு சொல்லி தரேன். அந்த மாதிரி ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்னும் டிக்கெட்டு காசு கம்மியாக இருக்கும், வின்னிங் வந்துன்னா ப்ராஃபிட்டு அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் கேரளாவில் மூணு மணிக்கு செவன் ஃபோர் ஃபோர்னு சொல்லிட்டு ரிசல்ட் வந்துருந்து. செவன் ஃபோர் ஃபோருக்குமே நமக்கு ஒரு நல்ல ஒரு வின்னிங் தான். ஆல் போர்டு மூணு நம்பருமே வின் ஆயிடுச்சு. ஏ போர்டு செவன் பாஸ் ஆகிட்டு B board four, C board four. இதில் ஆல் போர்டு வச்சு வெற்றி பெற்றவங்களுக்கு வாழ்த்துக்கள். அதுக்கப்புறம் ஆறு மணிக்கு டியர் ரிசல்ட் வந்து எயிட் நைன் ஒன்னு சொல்லிட்டு ரிசல்ட் வந்துருந்து. காலையில் அடித்த ஏபி செட்டை அப்படியே உல்ட்டா பண்ணி ஏ ஏபி செட்டை வச்சுருக்காங்க, வச்சு தான் ரிசல்ட் வந்திருக்கு. எயிட் நைன் ஒன்று வந்திருக்கு. எயிட் நைன் ஒன்றுக்குமே நமக்கு ஒரு நல்ல ஒரு வெற்றி இருந்திருக்கும், ஆனால் மிஸ் ஆயிடுச்சு. எயிட் நம்ம எயிட் நைன் டூன்னு கொடுத்துருந்தோம். காலையிலையுமே அதே நம்பர் தான் பாக்ஸ் மிஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எட்டு மணிக்கு முந்நூற்றி அஞ்சுன்னு ரிசல்ட் வந்துருந்து. முந்நூற்றி அஞ்சு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஆல் இதில் ஏசிபிசியில் பிசி ஜீரோ ஃபைவ் பாஸ் ஆகிடுச்சு. நம்ம நேற்று சொல்ல தான் செஞ்சோம், ஜீரோ வந்து இன்றைக்கி நான் பிடிக்கலான்னு ஆல் போர்டில் ஜீரோ வரும். ஜீரோ ஃபாலோ பண்ணுறவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து சப்போஸ் ஜீரோ இறங்குச்சுன்னா அஞ்சு இல்லாமல் இறங்காது அப்படி சொல்ல தான் செஞ்சோம். நாம் என்ன எதிர்பார்த்தோன்னா ஒன்று டபுள் அஞ்சு ஜீரோ இல்லை டபுள் ஜீரோ அஞ்சு அந்த மாதிரி இறங்கும்னு நினச்சோம். ஆனால் த்ரீ ஜீரோ ஃபைவ்னு சொல்லிட்டு இறக்கிட்டாங்க. அதுவுமே நமக்கு ஒரு நல்ல ஒரு இதுதான். வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக கேட்டால் தான் நான் நம்பர் மார்க் பண்ணாலும் பண்ண நம்பரும் எல்லாம் ஒரு இதில் தான் மிஸ்டேக், ஒரு நம்பர் கூட குறைய தான் மிஸ் ஆகிருக்குது. இல்லைனா இதுலேயுமே நமக்கு ஒரு நல்ல ஒரு வெற்றிலாம் இருந்திருக்கும். ஆனால் வந்து நான் மார்க் பண்ணாமல் நம்பர் சொல்லுவேன். அதனால நீங்கள் அதை ஃபுல்லாக வாட்ச் பண்ணால் தான் உங்களுக்கு வெற்றி பார்க்க இதாக்க முடியும். இதுலேயும் அப்படி தான் எட்டு மணிக்கு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம செவன் ஃபைவ் ஜீரோன்னு கொடுத்துருந்தோம், த்ரீ ஜீரோ ஃபைவ்னு ரிசல்ட் வந்துருக்கு. அதுவும் ஒரு பாக்ஸ் மிஸ்ஸிங் தான்.
சரி, நம்ம இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கையில் கெஸிங் பார்ப்போம். இன்றைக்கான கெஸிங்கை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டில் செவன் ஃபைவ் ஒன் த்ரீன்னு எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் ஏசிபிசிஏபியில் five one one five three five five three two four four two seven three three seven சொல்லிட்டு தான் எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் ஏபிசியில் five seven four eight one three zero five two seven five one three one five சொல்லிட்டு கெஸிங் எடுத்திருக்கோம். இன்றைக்கான கெஸிங்கை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டில் அதிகமாட்டு ஃபைவ்க்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. கேரளாலையும் சரி, டியர் கேம்லேயும் சரி, நாளைக்கு ஃபைவ் வந்து கண்டிப்பாக ஃபைவை ஃபாலோ பண்ணுறவங்க பண்ணிக்குவாங்க. நாலு ஷோவில் ரெண்டு ஷோ கன்ஃபார்ம் ஃபைவ் இல்லாமல் கேம் இருக்காது. மேபி அதே மாதிரி செவனும் அப்படி தான். ஃபைவும் செவனும் நாளைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு நம்பரு. அதை ஃபாலோ பண்ணுறவங்க ஆல் போர்டில் இந்த ரெண்டு நம்பருமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் சொன்ன மாதிரி இந்த ஆல் போர்டை வந்து நீங்கள் டேரெக்டாக வச்சு ஆல் போர்டில் கட்டி விளையாடுறதுக்கு இதை வந்து பிரித்து நீங்களே வச்சு எடுத்துக்கலாம். அது எப்படின்னா, மேபி நமக்கு ரிசல்ட்டில் ஒரு நாள் நாலு ஷோ இருக்கிறதுல கண்டிப்பாக ரெண்டு ஷோ இல்லைன்னா மூணு ஷோ இல்லைன்னா ஒரு ஷோவாவது இந்த நம்பர் வந்து டபுள் நம்பரு ஒரே டைமில் வந்து இறங்கும். அது நிறைய வாட்டி இறங்கியிருக்கும். நமக்கு பழைய வீடியோலாம் பார்த்தா உங்களுக்கே தெரியும். எனக்கு ஒரு நாள் தான் ஒரு ஒரு நம்பர் இறங்கும். மற்றபடி டைம்லலாம் ஆல் போர்டு ஷோக்கு ரெண்டு நம்பர் வச்சு தான் செய்யும். நீங்கள் ஆல் போர்டில் நாலு நம்பர் பிடிக்க கஷ்டமாக இருக்குன்னா, இவன் செவன் ஃபைவ்னு இருக்கா, இதை வந்து செவன் ஃபைவ் ஃபைவ் செவன் அந்த மாதிரி seven one one seven seven three three seven அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்து ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ இதில் செவன் த்ரீ த்ரீ செவன் இருக்கிறனால அதை விட்டுறலாம். அது மாதிரி ஃபைவ் த்ரீ ஃபைவ் த்ரீ இருக்கிறனால விட்டுறலாம். ஒன் ஃபைவ் ஒன் ஃபைவ் இருக்கிறதையும் விட்டுறலாம். மிச்சம் இருக்க நம்பர் மட்டும் ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு நம்பர் கம்மியாக தான் இருக்கும். அதுக்கு கூட அட்டாச் பண்ணி வச்சு ஃபாலோ பண்ணிங்கன்னா இதில் டபுள்ஸ் நம்பர் அடிச்சுனாலே ஆல் போர்டில் டபுள் நம்பர் இறங்குனாலே உங்களுக்கு கன்ஃபார்ம் ப்ராஃபிட் இருக்க தான் செய்யும். மேபி இங்கே மிஸ் ஆனாலும் இங்கே ஒரு வின்னிங் இருக்கும். அந்த மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்கள். நாளைக்கு வீடியோ போடும்போது அது அந்த இதை எப்படின்னு சொல்லிட்டு தனியாக அந்த இடத்துல நாளைக்கு எழுதி காணிப்பேன். இன்றைக்கி சும்மா வாட்ச் பண்ணி பாருங்கள். நாளைக்கு எழுதி தரேன், அதை வச்சு ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இதுக்கான பவர் கெஸிங் பார்த்துடலாம். பவர் கெஸிங் பொறுத்த வரைக்கும் ஃபைவ் ஒன் ஒன் ஃபைவ்க்கு six five five six one zero zero one எடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் த்ரீ ஃபைவ் ஃபைவ் த்ரீக்கு eight five five eight three zero zero த்ரீன்னு எடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் டூ ஃபோர் ஃபோர் டூக்கு seven four four seven two nine nine two எடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் செவன் த்ரீ த்ரீ செவனுக்கு seven eight eight seven three two two த்ரீன்னு எடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் ஏபிசியோட பவர் கெஸிங் ஃபைவ் செவன் ஃபோருக்கு zero seven four five two four five seven nine எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் எயிட் ஒன் த்ரீக்கு three one three eight six த்ரீன்னு எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் ஜீரோ ஃபைவ் டூக்கு five five two zero five seven எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் செவன் ஃபைவ் ஒன்றுக்கு two five one seven zero one seven five six. இந்த செவன் ஃபைவ் சிக்ஸுமே நாளைக்கு டியர் கேமில் அதிகமாக வாய்ப்பு இருக்கும். அதனால் அந்த செவன் ஃபைவ் சிக்ஸை வந்து டேரெக்டாகவோ பாக்ஸாகவோ ப்ளே பண்ண விருப்பம் இருக்கவங்க ப்ளே பண்ணிக்கோங்க. செவன் ஃபைவ் சிக்ஸு நாளைக்கு ஒரு நல்ல ஒரு நம்பராக இருக்கும் டியர் கேமை பொறுத்த வரைக்கும். அதுக்கப்புறம் three one five three one ஃபைவ்க்கு eight one five three six five அப்புறம் த்ரீ ஒன் ஜீரோன்னு சொல்லிட்டு எடுத்துருக்கோம். இதுதான் நம்மளோட மெயின் கெஸ்ஸிங். இதை வந்து நீங்கள் இந்த அஞ்சு நம்பர் பாக்ஸில் ட்ரை பண்ணலாம், இல்லை டேரெக்டாகவும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். மேபி வாரத்தில் இது நாலாவது நாள் கெஸ்ஸிங். நம்ம கண்டிப்பாக நாலு நாள் நெருங்கிட்டு இன்னும் மூணு நாள் தான் இருக்குது. கண்டிப்பாக ரெண்டு இல்லை மூணு வின்னிங்கான டைம் கிட்ட நெருங்கிட்டு கண்டிப்பாக வின்னிங் இருக்கும். நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம ஏன்னா கெஸ் பண்ணி நம்பர் எடுக்கிறது, இது கெஸ்ஸிங் நம்பர் தான். ஆனால் வாரத்துக்கு ரெண்டு வின்னிங் இல்லை மூணு வின்னிங் இருக்க முடியும். அந்த நம்பிக்கையில் தான் வீடியோ போட்டுட்ருக்கேன். நீங்களும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கும் என்ன சொல்லின்னு புரியும், உங்களுக்கும் விளையாட ஈஸியாக இருக்கும். ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. Thanks.